அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மீன் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம். கோல்டும் கிடக்கு, இதுல கார்ப்பும் கிடக்கு.
ஆ
எல்லாம் இது எந்த மீனு கூட வேணா மிக்ஸ் பண்ணி போடலாம். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், இது வந்து எந்த மீனையும் அட்ராக்ட் பண்ணல.
ஆ
இது இது வந்து இது கார்ப்பு தான்.
ஆ ஆ ஆ
இது வந்து கோல்டு. கோல்டு வந்து சின்ன, இது சின்ன சைஸ் கோல்டு, மீடியம். இதோட பெரிய சைஸ் எல்லாம் உண்டு.
சரிங்க மேடம். ஆ
இது வந்து சொல்லுவாங்க, இது பிரதர்ன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது ஆமா, டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓ, இது வித்தியாசமாக இருக்குதே கலரு.
அந்த கலரும் அப்படிதான் இருக்கும்.
ஆ,
அது ரவுண்ட்
இது நம்ம வீடியோவில் பார்க்குற கலரை விட நேரில் பார்க்குறது சூப்பராக இருக்குது மேடம்.
ஆமா, சூப்பரா இருக்கும். அது கரைங்கிறதும் நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ
இது நமக்கு எவ்வளவு போட்டாலும் அட்டாக் பண்ணாது இந்த மீன்.
எது மீன் அட்டாக் பண்ணாதான்?
ஆமா, சில மீனை வந்து சேர்த்து நிறைய போட முடியாது, எல்லா மீனும் சேர்த்து நிறைய போட முடியாது.
ஆ ஓ சரி சரி,
இது வந்து எவ்வளவு போட்டாலும் ஒன்றும் செய்யாது, நல்லா இருக்கும்.
ஒன்றும் செய்யாது. ஆ சரி சரி சரி.
இது ஜோடி வந்து 500 ரூபா
500 ரூபா. ஆ
சார். இது வந்து ஒயிட் கார்ப்பு.
ஆ
இது வந்து நம்ம பெருசா வளரக்கூடியது.
ஆ
இது சிமெண்ட் தொட்டி இந்த மாதிரிலாம் ஆக்சிஜன் இல்லாதையும் நமக்கு போட்டு வளர்க்கலாம். பிளான்டட் டேங்குக்கெல்லாம் நல்லா இருக்கும் இது.
சரிங்க மேடம்.
இது வந்து சீப்ரா.
ஆ
இது வந்து ஒரு மீனை அட்டாக் பண்ணாது. இந்த மீனை எந்த மீனையும் அட்டாக் பண்ணாது.
ஓ ஆ
இது வந்து எல்லா மீனும் கூட நம்ம சேர்த்து விடலாம். ஆனா இது அதிகமாட்டு வளராது, மீடியம் அளவுல தான் இருக்கும்.
ஆ ஆ
இது வந்து கௌரா, ரெட் கௌரான்னு சொல்லுவாங்க.
சரிங்க மேடம்.
இது வந்து அரவணா.
ஆ ஓ, இது இங்கே தான் கிடைக்குமா இல்லை வேற எங்கேயாவது வாங்கிட்டு வரீங்களா?
இது பஞ்சார் ரெட்டு. ஆமா, வெளியே இருந்து எங்களுக்கும் வாரதான், வெளியூர்ல இருந்து தான் இது வாரது.
ஆ
வந்து எங்களுக்கு நிறைய வெரைட்டி வரும். இதுல வந்து ரெட்டு உண்டு, கோல்டு உண்டு, எல்லா சைஸ் உண்டு.
ம்
ஒயிட் ஆல் ஒயிட் இது உண்டு.
ம்
எது வேணாலும் நாங்க ஆர்டர் தந்தாச்சுன்னா எடுத்து கொடுக்கலாம்.
சரிங்க மேடம்.
இது சவர்கான்னு சொல்லுவாங்க, டாலர்.
ஆ
இது வந்து எந்த மீனை கூடயும் அட்டாக் பண்ணாது. இது இந்த மீன் ரேட்டு வந்து சவர்கான் வந்து 700 ரூபாய்க்கு இருக்கு, டாலர் வந்து 200 ரூபா.
ஓ, இது ரேட்டெல்லாம் எந்த மாதிரி இருக்குது? 200 ரூபா. ஆ ஆ இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குதா?
ஆமா, இது வந்து ஏஞ்சல். ஆமா, ஏஞ்சல் வந்து நல்லா இருக்கும்.
ஆ
எப்போதுமே நம்ம தனியா விட்டாலும் நல்லா இருக்கும். பிளான்டட் டேங்க் பிளான்ட் எல்லாம் செட் பண்ணி இது நம்ம விட்டாச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஆ ஓ சரிங்க மேடம். இது எவ்வளோ ஜோடியாக கொடுப்பீங்களா சிங்கிளாக கொடுப்பீங்களா?
எப்படி கேட்டாலும் நாங்க கொடுப்போம். சிங்கிளாட்டும் கொடுப்போம், ஜோடியாட்டம் கேட்டா கொடுப்போம், 3 பீஸ் கேட்டா கொடுப்போம்.
இப்போ ஓ
அந்த மாதிரி எப்படி வேணாலும் நாங்க கொடுப்போம். இது ஜோடி வந்து 150 ரூபா வரும்.
150. இது தனியாக ஒருவேளை இந்த பேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கினோம்னா அது போய் இறந்துரும்னு சொல்லுவாங்களா? அது மாதிரி இது எதுவும் அந்த மாதிரி இது உண்டா?
அப்படி ஒன்றும் கிடையாது.
இல்லை அப்படிலாம் கிடையாது, நம்ம சிங்கிளாலே வாங்கி வளர்த்துக்கலாம்.
இல்லை, அப்படி கிடையாது. ஆமா, எப்படி வேணாலும் வளர்த்தலாம்.
ஆ சரிங்க மேடம்.
இது வந்து எஸ்கே கோல்டு.
ஆ
இது கோல்டுல ஒரு வெரைட்டி எஸ்கே கோல்டுன்னு சொல்லுது.
சரி. இது ரேட் எவ்வளோ மேடம்?
அது வந்து 150 ரூபா தான் ரேட்டு.
ஆ சரி.
இது கேப்பு கோல்டு, ஒரண்டா கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ,
கோல்டுல இது ஒரு வெரைட்டி ஆக்கும். இது 150 ரூபா ரேட்டு வரும் ஜோடி.
உள்ளேயே கலர்ஃபுல்லாக இருக்கா? லைட்டு நீங்கள் மாட்டுறதுனால கலர்ஃபுல்லாக தெரியுதா இல்லை இது மீனோட கலரே தானா?
இல்ல, இது ஏற்கனவே மீன் கலர்ஃபுல்லா தான் இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம தலையில ரெட் அரிக்கிறது வந்தா ரெட் கேப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், கேப் இருக்கு.
மொத்தம் இந்த ஒரு இது வந்து ஆமா, இது வந்து ஒரண்டா கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ, ரெண்டு வெரைட்டி.
கோல்டுல வந்து 2 வெரைட்டி இதுல கிடக்கு.
ஆ சரி சரி சரி.
இது வந்து கௌரா, ஒயிட் கௌரா.
கௌரா. ஆ ஆ ஆ
இது கண்ணு ரெட்டா இருக்கும்.
ஆ.
இது மாதிரி நல்ல பெருசா வளரிய ஐட்டம் மக்கள் இது.
ஓ, சரி சரி சரி.
இது ரொம்ப பெருசா வளரும்.
இது ரேட்டு, இந்த இது ரேட்டு எவ்வளோ சொன்னீங்க மேடம்?
இது வந்து ரேட்டு வந்து ஜோடி
இந்த உரண்டா ரேட்டு சொன்னீங்களா, அது எவ்வளோ ரேட்டு எவ்வளவு?
150 ரூபா.
150 தான்.
ஆமா.
பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
ஆமா, ரேட்டு கம்மியா.
ஒரு மீன் 150 என்ன?
இல்ல, ரெண்டு பீஸ் 150 ரூபா வரும்.
ஓ, ஜோடியே 150 ரூபா தான்.
ஜோடி 150 ரூபா தான் வரும்.
சூப்பர் சூப்பர். இது எவ்வளோ சொன்னீங்க மேடம்?
இது வந்து 250 ரூபா வரும் ஜோடி.
ஓ, சரிங்க சரிங்க சரி.
இது ஏன்னா பெருசா வளருது.
பெருசாக வளரும். ம்.
இது மோலியில, பெலூன் மோலியில வந்து டைகர் மோலின்னு சொல்லுவாங்க. இது ஃபேன்சி.
ஓ, இது எதுக்காக வேண்டி வளர்ப்பாங்க?
இது ஃபேன்சி. நம்ம இது நிறைய குட்டி போடும்.
ஓ, குட்டி போடுங்க.
குட்டி போட்டு இருக்கனால அந்த மாதிரி.
இது நீங்கள் சிங்கிள் பீஸாக கொடுப்பீங்களா இல்லை மொத்தமாக கொடுக்குறதா?
எப்படி கேட்டாலும் கொடுப்போம். அவங்க கடைகளுக்கு வந்து கேட்டாலும் நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரி சரி சரி.
இதுல வந்து இது அலிகேட்டர் ஃபிஷ். இது ஒரு பீஸ் 1000 ரூபா.
ஒரு பீஸ் 1000 ரூபாய். இதில் என்ன சிறப்பு இந்த மீனுக்கு?
இது வந்து நிறைய போட முடியாது, ஒரு தொட்டியில ஒண்ணுதான் போட்டு வளர்த்துவாங்க. இதை மீன் இறைச்சி எல்லாம் சாப்பிடக்கூடியதாக்கா.
இது இப்போ நீங்கள் இது உள்ள மீன் போட்டிருக்கீங்க, அதை சாப்பிட்ருமா அப்போ?
ஆமா, ரொம்ப பெருசா அது சாப்பிட தான் போட்டிருக்கு. இது பெருசா வளரு.
ஓ ஓ சரி.
இது வந்து செனகல்.
ஓ, சரிங்க மேடம்.
இது வந்து இதுவும் பெருசா வளருது.
ஓ, பெருசாக வளரக்கூடியது.
ஆமா, பெருசா வளரக்கூடியது.
இது அப்போ நம்ம கறி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாமா? மீட் பர்பஸ்க்கு?
இல்ல, அதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. இது ரொம்ப பெருசா வளரும், அழகுக்காக தான்.
அழகுக்காக தான். ம், சரி சரி சரி.
இது வந்து கப்பீஸ். கப்பீஸ் வந்து நிறைய வெரைட்டி உண்டு. இப்போ எங்க கையில வந்து ரெண்டு வெரைட்டி தான் கிடக்கு. இது ஜோடி 100 ரூபாய் தான்.
இது வந்து நம்ம சுண்டு விரல்ல ஒரு இன்ச்சு கூட இல்லையா? அவ்வளோ சிம்பிளா சூப்பராக இருக்குதா?
இது வந்து நிறைய கலர் உண்டு இதுல, ஏகப்பட்ட வெரைட்டி வரும்.
ஓ, சரி சரி.
இப்போ எங்கள்கிட்ட ரெண்டு வெரைட்டி தான் இருக்கு.
இது எவ்வளவுக்கு கொடுக்குறீங்க ரேட்டு?
இது நாங்க 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
100 ரூபாய்க்கு தான். எல்லாமே உங்ககிட்ட எல்லாமே கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கா ரேட் எல்லாமே?
ஆமா, இது ஃப்ளவர் கான் ஃபீமேலு.
ம். சரிங்க மேடம்.
இது வந்து பீஸ் வந்து 700 ரூபா ஃபீமேலு.
ஓ, சரி சரி சரி.
இது வந்து கோஸ்ட். இது வந்து பாண்டா மோலி. பாண்டா மோலி வந்து இந்த கலர்ல தான் இருக்கா.
சரி சரி.
ஜோடி 25 ரூபா.
ஓ, சரிங்க மேடம். சரி, 25 ரூபா தான்.
ஆமா, ஜோடி 25 தான்.
சரி சரி சரி. நமக்கு நம்ம எந்த ரேட்டில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் இங்கே வந்தா.
இது வந்து ஆமா, இது கப்பீஸ்.
ஓ.
கப்பீஸ் வந்து இது ஜோடி 50 ரூபா. இது சில்வர் அரவணா 1600 ரூபா ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் என்ன?
ஆமா.
இது ரேட்டு இதுக்கு எதுக்கு இவ்வளோ ரேட் அதிகமாக தெரியுது இது?
ஆமா, இது விலை 2-3 இட வெரைட்டி உண்டு.
ஓ, சரி.
ஆனா இது வந்து ஒரு இடத்துல இருந்து வர்றது விலை ஜாஸ்தியா இருக்கும்.
ஓ, சரி சரி சரி.
இது சிட்டுலைட் ஐட்டம். நம்ம ஜோடி வந்து 1000 ரூபா வரும்.
1000 ரூபா வரும்.
ஆமா ஆமா, இதுவும் பெருசா வளருது.
ம். இதுவும் பெருசாக வளருமா?
இந்த இருக்கு ஃப்ளவர் காணு. இது 2500 ரூபா.
இப்போ ரேட் ரொம்ப அதிகமாக தெரியுது இது. இது அந்த நீங்கள் ஒரண்டான்னு சொன்னீங்கல்ல, அதோட இது மாதிரியே இருக்குது.
ஆமா, இது வந்து நம்மளாட்ட பழகுற கூடியது. ஆமா, இது வந்து தலை ஹெட்டா இருக்கு, ரொம்ப பெருசா வளரும்.
கேப் போட்டிருந்த மாதிரி.
ஆனா ஒரு மீன் தான் ஒரு டேங்க்ல போட பத்தம்.
ஓ, சரி. போட முடியும்.
இது நம்மளாட்ட பழகிறோம்.
ஓ, பழகிடும் ஆளுக்கு.
ஆமா, பழகிறோம். நம்ம கை கொண்டு போனாலும் நம்ம கூட வந்துடும் இது.
வந்துடும் வந்துடும். ஓ, சரி சரி.
ஆமா. இது வந்து பேரட்டு. இது ரெட் கலர் வந்து ஜோடி வந்து 700, மஞ்சள் கலர் வந்து 800 ரூபா வரும்.
ஓ, சரிங்க சரி சரி.
இது வந்து நம்மளாட்ட பழகக்கூடிய மீன் தான்.
ஆ ஆ
இதுக்கு கூட வேற மீன் கூட பத்தாது.
பத்தாது. இப்போ நீங்கள் வந்து ஹோல்சேலாக தான் எடுத்து சேல் பண்ணுறீங்களா, இல்லை ரீட்டைலுக்கு ரேட் எந்த மாதிரி இது நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? மற்ற இடத்த காட்டிலும் கம்மியாக இருக்குமா?
ஆமா, மத்த இடத்த காட்டிலும் கம்மியா இருக்கு. எங்களுக்கு கேரளாவில இருந்து நிறைய இடத்துல இருந்து இங்க வந்து வாங்கிட்டே இருக்காங்க ஆட்கள் வந்து.
இது இருக்கக்கூடிய இடம் வந்து இப்போ கேரளாவுக்கு பார்டர்லானே இருக்குது. இப்போ நீங்கள் இது எந்த?
ஆமா, கேரளா ஆர்டர்ல இருக்கு. எங்களுக்கு 3 கடை உண்டு. ஒண்ணு வந்து ஆலயமண்டத்துல இருக்கு, ஒண்ணு கருங்கல்ல இருக்கு.
ஓ சரி. கருங்கல்ல இருக்கு. இப்போ இங்க இருக்கக்கூடிய இடத்த சொல்லுங்க மேடம்.
இது படந்தாலுமூடு செக் போஸ்ட் பக்கத்துல இருக்கு.
படந்தாலும் மூடு. அதாவது கேரளாவோட தொடக்கம், தமிழ்நாடோட எண்டு, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமா, ஆமா, ரெண்டு கன்னியாகுமரி மாவட்டம். இது வந்து ஜெயந்தி கௌரவம் சொல்லுவாங்க. இது பெரு, அதுல நேரமா சின்னது காட்டினா அதுல பெருசு.
ஆ ஆ ஓ சரி சரி சரி.
இது வந்து இது ஜோடி வந்து நல்ல பெருசு வந்து 1500 ரூபா, சின்னது வந்து ஜோடி 1000 ரூபா.
1000 ரூபா.
அந்த வெரைட்டில வரும்.
சரி சரி.
இது கோல்டு ஜோடி 60 ரூபா இது.
ஓ சரிங்க. இப்போ நம்ம இதுக்கு கிளாஸ் எல்லாம் எந்த நீங்களே வந்து கொடுக்குறீங்களா அது ரேட்டுக்கு, இல்லை எப்படி தனியாக தான் வாங்கணும்?
கிளாஸ் அவங்க எந்த சைஸ்ல செய்து கேட்டாலும் நாங்க கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
ஆமா, எவ்வளவு திக்னஸ் வேணும்னாலும் செய்து கொடுத்துருவோம்.
ஓ
உடனே. ஆனா ஒரு நாளைக்கு ஆகும்.
ஒரு நாள் ஆகும்.
எதுனா கம்மு ஒட்டணும்ல, உடனே நமக்கு தூக்க முடியாது.
ஆ ஆ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான், ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து கிளாஸ் எல்லாம் ரெடி பண்ணி தரீங்க.
ஆமா, கிளாஸ் ரெடி ஆக்கி உடனே கொடுத்துருவோம் நாங்க.
சரிங்க மேடம். சரி சரி. அது என்ன மீன் மேடம்?
இது வந்து ஆஸ்கர். இது ஜோடி 800 ரூபா வரும்.
ஓ சரி சரி.
இந்த ஆஸ்கர் வந்து நம்ம செத்த மீன் இட்டு கொடுத்தாலும் சாப்பிடும், சிக்கன் எது போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுறதுதான் இந்த ஆஸ்கர்.
ஓ சரி சரி சரி.
இது வந்து வேற மீனை கூட போட முடியாது, தனிமையில தான் போட்டா நல்லா இருக்கும்.
போட முடியும். சரிங்க மேடம். சரி சரி.
இது வந்து கார்ப்பு.
ஆ
கார்ப்பு வந்து இது ஜோடி 100 ரூபாய் தான்.
ஆ ஆனால் பார்க்க அழகா இருக்குதே.
நிறைய கலர் வரும், பார்க்க நல்லா இருக்கும் இது.
சரி சரி.
இது வந்து ரெயின்போ ஷார்க்கும் இதுல கிடைக்குது, சில்வர் ஷார்க்கும் கிடக்கு.
ஓ சரிங்க மேடம்.
ரெயின்போ ஷார்க் வந்து 120, சில்வர் ஷார்க் வந்து 150 ரூபாய் ஜோடி.
150 ரூபாயில இருக்குது.
ஆமா, இது வந்து இதுவும் கார்ப்பு தான்.
ம்
இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதுவும் கார்ப்பு தான், நிறைய கிடக்குது.
ம் ம்
இது ஜோடி வந்து 500 ரூபா வரும்.
500 ரூபா.
ஆமா, 500 ரூபா.
இதுவும் பார்க்க அழகா இருக்குது.
ஆமா, பல பல கலர்ல வந்து. இது ஒயிட் கார்ப்பு.
ம்
இது ஜோடி 100க்கு கிடக்கு, 200.
பியூர் ஒயிட்டாக இருக்குது. அது என்ன மீன் சொல்கிறீங்க?
ஆமா, இது கார்ப்பு தான், ஃபுல் ஒயிட்.
Full white.
ஆமா, ஃபுல் ஒயிட்டா இருக்கும். ஜோடி 100க்கும் கிடக்கு, 250க்கும் உண்டு இதுல.
ஓ சரி. ஓ சரிங்க சரி.
இது வந்து ஆஸ்கர். ஆஸ்கர் வந்து சின்ன சைஸ், ஜோடி 450 ரூபா வரும் இது.
சரிங்க மேடம். ஓ சரி சரி. இது வந்து கொஞ்சம் கலரும் கோல்டன் பிளாக் சேர்ந்துருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, இது நிறைய கலர்ல வரும். இது வந்து கோல்டு தான்.
ஓ சரி சரி. இப்போ இதில் வந்து நீங்கள் இதுக்கு உணவெல்லாம் நம்ம எந்த மாதிரி மேடம் கொடுக்குறீங்க? கொடுக்குறது உங்கள்கிட்ட வந்து இதுக்கான உணவு இருக்குதா கடையில்?
உணவு வந்து நிறைய ஃபுட்டு. ஆமா சார், உணவு இருக்கு, ஃபில்டர் ஐட்டம் உண்டு எங்க கையில, லைட் எது கேட்டாலும் எங்க கையில உண்டு. எப்போதும் வேல்யூபிளா இருக்கும்.
ஓ மீன் நம்ம ஒரு மீன் வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம இந்த கடைக்கு வந்தோம்னா ஃபுல்லாக செட்டாகவே எடுத்துக்கலாம்.
எல்லாம் செட் ஆயிடு.
கண்ணாடி.
கல்லு, செடி, என்ன ஒரிஜினல் செடி வேணும்னா ஒரிஜினல் செடி, பிளாஸ்டிக் வேணும்னா பிளாஸ்டிக், எல்லா ஐட்டமும் எங்களுக்கு எப்பொழுதுமே எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
ஆ ஆ ஸ்டாக் இருக்கும். எதனாலும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஒரு தடவை நம்ம இங்கே வந்து நேரில் வந்து வாங்கிட்டு போயிட்டாலும் அடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டால் நீங்கள் அனுப்பிடுவீங்க.
ஆமா, எதுவா இருந்தாலும் ஆமா, ஆர்டர் போட்டாலும் அனுப்பி கொடுக்கலாம்.
ஓ சரி சரி.
பூச்சைக்குள்ள ஃபுட் ஐட்டம், பட்டிக்குள்ள food item, filter, hang filter, top filter,
ம் ஆ ஆ ஆ
இந்த பிளான்ட் டேங்குக்குள்ள ஃபில்டர் இதெல்லாம் உண்டு. எல்லா ஐட்டம் இம்பார்ட்டட் டேங்க் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் எந்த சைஸ் வேணும்னாலும் இம்பார்ட்டட் டேங்க் நாங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
ஓ. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுத்துருவீங்க அந்த சைஸில்?
ஆமா, ஆர்டர் கொடுத்தா இம்பார்ட்டட் வந்து ரெடிமேடா வரதாக்கும், செய்து குடிக்கிறதுனா சாதா டேங்கு.
ஓ, ரெடிமேடு. சாதா டேங்கு. ஓகே ஓகே.
ஆமா,
இது நீங்கள் எங்கேருந்து கொண்டு வரீங்க இறக்குறது?
அது ஓனர் தான் எடுக்கிறது.
ஓ, தெரியல.
ரெண்டு மூணு இடத்துல இருந்து எங்களுக்கு சாதனம் ரெகுலரா வந்துட்டே இருக்கும்.
சரி,
எந்த எந்த இடம்னு உனக்கு கரெக்டா தெரியாது.
தெரியல. இந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் சேல்ஸ்க்கு வேண்டி தான் வச்சிருக்கீங்களா அதில் இருக்கிறது?
ஆமா, இது டேங்க் வந்து 16,000 ரூபா வரும் செட்டு.
ஓ, ஃபில்டர் எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
ஆமா, எல்லாமே சேர்ந்து வரும். இது வந்து 13,000 ரூபா வரும்.
பார்க்கறதுக்கு வந்து நீட்டாக சூப்பராக இருக்கா பார்க்கறது.
ஆமா, இது வந்து ஃபில்டர் இந்த மாதிரி தான் வரும்.
இது வந்து 13,000 ரூபா.
ஆமா, ஃபில்டர் இந்த மாதிரி இதுல தான் வரும்.
ஃபில்டர் என்ன?
நம்ம அழுக்கெல்லாம் எடுத்து இங்கிட்டு தான் இதுல தான் இந்த அழுக்கெல்லாம் வரும். இதுல வர ஸ்பாஞ்சை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருந்தா போதும், வேற ஒன்றும் இல்லை.
ஓ சரி. ஓ, வேற ஒன்றும் இல்லை இதில்.
இது அரவணா ஒயிட் ஆல்பினோ, ஒரு பீஸ் 15,000.
ஓ, 15,000 ரூபாயா?
ஆமா, இது ஒயிட்டு.
ஆ ஆ
இது கேட்டு செமி பஞ்சு 5000 ரூபாய்.
ஆ ஆ
இதெல்லாம் நம்மள ஒண்ணுமே அட்டாக் பண்ணாத ஐட்டங்களாக்க. இது அனிமல்ஸ்ல இது யாரையும் ஒண்ணும் பண்ணாது.
ஆ ஆ வீட்டில் வளர்த்துக்கலாம்.
ஆமா, வீட்டுல தர பிள்ளைகள் உள்ள இருந்தாலும் குழப்பம் இல்லை. பிள்ளைகள்ட்ட நல்ல சினேமா பாசமாட்டு தாட இதாகும்.
ஆ.
இது வந்து ஃபீமேலு,
ஓ, இது மேலே, இது ஃபீமேலு.
இது ஃபீமேலு. ஆமா, அது மேலு, இது ஃபீமேலு.
இது ரேட்டெல்லாம் எந்த மாதிரி இருக்குது?
இது ரேட் 5000 தான் ஒரு பீஸ்.
ஓ, 5000 ரூபா.
ஆமா,
சரி சரி.
இது பைனாப்பிள் கனியூர், ஒரு பீஸ் தான் கிடக்கு.
இன்னொன்று சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஆமா, ஒண்ணு சேல்ஸ் ஆச்சு. இது டிஎன்ஏ பேரா இருக்கும்.
ஓ சரி.
ஃபீமேல் தான். பீஸ் 2500 ரூபா வரும்.
ஓ சரிங்க மேடம். சரி சரி.
இது வந்து ஆப்பிரிக்கன் பேர்டு, ஒரு ஜோடி தான் கிடக்குது. ஒரு கன்ஃபார்ம் பேர் தான். இது வந்து 1200 ரூபா வரும் ஜோடி.
ரெண்டு ஜோடி 1200 ரூபா.
ஆமா, ஜோடி 1200 ரூபா.
சரிங்க மேடம். சரி சரி சரி.
இது வந்து புறா, ஜோடி 200 ரூபா.
200 ரூபா.
ஆமா, இது பூச்சை.
இது
இதுல 4000 கிடக்கு, 5000 கிடக்கு.
ஓ சரி சரி.
அந்த ரேட்ல பல ரேட்லயும் குவாலிட்டி தகுந்த மாதிரி ரேட் வந்துட்டே இருக்கும்.
சரிங்க சரிங்க. இந்த இதுக்கு நேம் என்ன?
இது ஜெர்மன் செப்பேடு, இது ஃபீமேலு 10,000.
ஓ சரிங்க மேடம். சரி.
அது புஷ்கோட்டாக்கா.
கடிக்காது என்ன?
கடிக்காது. குட்டி 55 நாளான குட்டி தான் அது.
ஓ சரி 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 சரி. நல்லா ஹைட் வளரும்.
ஆமா, ரொம்ப ஹைட்டா வளரும்.
சரி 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 சரி.
இது பொமேரியன் சொல்லுவாங்க.
ஆ
இது டாகு 2000.
ஆ
இது லபல்ஸ் ஜோடி 280 ரூபா வரும்.
ஆ ஓ சரிங்க மேடம்.
இது வந்து காக்டெயிலு.
ஆ
காக்டெயில் வந்து ஜோடி இதுல 2200க்கு உண்டு.
ஆ
லூட்டினா 2200.
ஓ சரி
கிரே, அந்த கிரே கலர் வந்து 1500 ரூபா.
சரி சரி சரி.
இந்த ஒயிட் வந்து 2000 ரூபா ஒரு பீஸ் வரும்.
சரிங்க.